அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி எனது முயற்சியின் இரண்டாவது கட்டமாக ஒரு நேர்காணல் காணுவதற்காக நான் ஏற்பாடு செய்திருக்கின்றேன். அதற்காக வேண்டி என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு மார்க்க அறிஞர் மௌலானா அல்ஹாஜ் MY Shahul Hameed Manbavi அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். இவர் ஒரு பன்னூல் ஆசிரியர், பல நூல்களை எழுதியிருக்கின்றார்கள். ஹமீதியா பதிப்பகம் என்பதன் மூலமாக இந்த நூல்கள் அனைத்தும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதோடு மட்டும் அல்லாமல் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து மார்க்க பிரச்சாரம் செய்தவர். இன்று நம்மோடு அவர் சில இபாதத்து சம்பந்தமான சில கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இஃதிகாஃப் என்கின்ற இபாதத்தை பற்றி பேசுவதற்காக நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நாம இஸ்லாமியர்கள் பல்வேறு விதமான இபாதத்துகள் நம்ம செய்கிறோம். அதுல இஃதிகாஃப் என்கின்ற ஒரு இபாதத் ஒன்று இருக்கிறது. அதனுடைய சுருக்கமா என்ன சொல்லுங்க? இஃதிகாஃப்னா என்ன, அது என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது பெரும்பாலும் இந்த ரமலான் மாதம் இறுதி பத்திலே தான் இஃதிகாஃப் இருக்கப்படுகிறது. அதோடு ரமலான் இருக்கிறதே, இதுல பல வகையான இபாதத்துகள் அதுவும் சேர்ந்ததுதான் ரமலானுடைய வணக்கத்துல. நோன்பு வைக்கிறது மட்டும் அதனுடைய இல்லை, அதோட இஃதிகாஃபு, ஜக்காத்து, ஃபித்ரா இது போன்றதுக்கெல்லாம் அந்த ரமலானுடைய இபாதத்துல கட்டுப்பட்டதுதான். அது மட்டுமல்லாம அல்லாஹ் தாலா இந்த இஃதிகாஃப் என்பதற்கு தனி ஒரு கூலி வைத்திருக்கிறான். எந்த இபாதத்துக்கு இவ்வளவு பெரிய கூலி இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த இபாதத்து இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்களே, அது அல்லாஹ்வுடைய நேரடிய கண்ட்ரோலில் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அப்படி இருக்கணும்னு அவர்களை விரும்புறான் அந்த இபாதத்தின் மூலமாக. அதனால என்ன பலன் கிடைக்குதுன்னு சொன்னா, இபாதத்து இருக்கிறவருடைய பேச்சு, மூச்சு, தூக்கம், உண்ணல், பருகுதல் எல்லாமே இபாதத்தாக இருக்கிறது. அந்த இபாத இஃதிகாஃப் இருக்கிறவர்களுக்கு அவ்வளவு பெரிய பாக்கியம். அதுவும் இல்லாம இஃதிகாஃப் இருக்கிறவர்களுடைய பாவங்கள் அழிக்கப்படுது. இருக்கும் காலமெல்லாம் நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ்வுடைய பெரிய மாபெரிய கிருபைதான் இஃதிகாஃப் கடமையை நமக்கு அல்லாஹ் விதித்திருக்கிறான். திருக்குர்ஆனிலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், இஃதிகாஃப் இபாதத் என்பதற்கு சூரா பக்ராவுல 125வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கஅபத்துல்லாவை கட்டி முடித்த பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு ஆணையிடுகிறான், நீங்கள் இஃதிகாஃப் இருப்பவர்களுக்கும் தொழுபவர்களுக்கும் தவாப் செய்கிறவர்களுக்கும் நீங்க காபாவை சுத்தப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். அந்த அடிப்படை என்ன சுத்தாது? காபத்துல்லா ஏற்கனவே சில சிலை வணக்கங்களாலும் மற்ற மாறுபட்ட வணக்கங்களாலும் சில கலங்கப்பட்டு இருந்தது. அதையெல்லாம் இல்லாமல் ஆக்குங்கள், சுத்தப்படுத்துங்கள், தொழுபவர்களுக்கும் இஃதிகாஃப் செய்கிறவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். அதுபடி அவர்கள் எந்த சிலைகளை அகற்றினார்கள். அங்கே இருக்கிற மற்ற முன்னாடி செய்தவர்களுடைய அசோசியான இபாதத்துகள், சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் அழித்தார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு எதுவோ அதன்படி அவர்கள் சுத்தப்படுத்தி வைத்தார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறிய விளக்கம் நல்ல அருமையான முறையில் சொல்லியிருக்கீங்க. இஃதிகாஃப் அப்படின்னு சொல்லி சொன்னா பொதுவா அது எங்க இருக்கணும்? பள்ளியாசல்ல மட்டும்தான் இருக்கணுமா, இல்ல வேற எங்கேயும் இருக்கலாமா? அவருடைய நிலைப்பாடுகள் என்ன?
இஃதிகாஃப் என்பது ஆண்கள் பள்ளியில தான் இருக்கணும், ஜும்மா பள்ளியில அல்லது ஐங்கால தொழக்கூடிய பள்ளியில இஃதிகாஃப் இருக்கலாம். இந்த இது இல்லாம பெண்கள் அவரவர்களுடைய வீட்டுல ஏத்திகாஃபுக்குன்னு ஒரு இடத்தை வகுத்து அங்க இருந்து கொள்ள வேண்டியதுதான். அதனால அந்த ஏத்திகாஃபை கொண்டு ஜும்மா இல்லாத பள்ளியில இஃதிகாஃப் இருக்க, ஜும்மா இல்லாத பள்ளியில இஃதிகாஃப் இருந்தா ஜும்மா தாயத்துக்கு தொழுவைக்க வேண்டி ஏத்திகாஃபுக்கு அந்த ஜும்மா இருக்கிற பள்ளிக்கு போகலாம்.
ஓகே, இது பொதுவா இது வந்து இப்ப இந்த இஃதிகாஃப் வந்து யார் மீது கடமை? இது அனைவர் மீது கடமையா, இல்ல சில பேர்த்துகள் மட்டும் மீது கடமையா, என்ன இது?
இஃதிகாஃப் என்பது வயதுக்கு வந்த ஆண்கள் பெண்கள் இருவர் பேருமே கடமையா இருக்கிறது. சிறு பிள்ளை வயதுக்கு வராத சிறு பிள்ளை பேருக்கு கடமை இல்லை. ஆனா இஃதிகாஃப் இருந்தால் அது நஃபிலான ஏத்திகாஃபாக நிறைவேறும்.
நிறைவேறும். அப்ப இது வந்து ரமலான் மாதத்துல மட்டும்தான் இந்த இபாதத்தை செய்யணுமா, இல்ல மற்ற காலங்களிலும் செய்யலாமா? எப்படி அதனுடைய விளக்கங்கள் என்ன?
ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்தில தான் அது இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த பிறகு மிச்சம் வாழ்ந்த காலம் பூரா இஃதிகாஃப் இருந்திருக்கிறாங்க. அவங்க இறக்க போறக்கூடிய கடைசி மாசத்துல 20 நாள் இஃதிகாஃப் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் பக்கமா அவங்க 10 நாள் பிந்தின 10 நாள் இஃதிகாஃப் இருந்திருக்கிறாங்க. அது ஏத்திகாஃப்ங்கிறது சுன்னத்து மக்கதாவாக இருக்கிறது.
அதாவது கட்டாயமான சுன்னத்து.
கட்டாயமான சுன்னத்து அந்த ஏத்திகாவுடைய இபாதத்துக்கும் அதனுடைய வழக்கத்திற்கு ஈடு இணையாக நம்ம எதையும் சொல்லிட முடியாது.
ம். சரி. ரைட். அப்பனா பள்ளியாசல்ல ஒருத்தர் வந்து இப்ப ஏத்தியாவு 10 நாளைக்கு இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் இருக்கிறாரு. ஒருவேளை அவருக்கு வந்து குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னா அவர் எப்படி அதிகாலை வரைக்கும் பொறுத்திருந்து அப்புறம் போய் குளிச்சுக்கலாமா, இல்ல உடனே போய் குளிக்கணுமா?
இல்ல இல்ல,
அதனுடைய சட்ட திட்டங்கள் என்ன?
அது உடனே போய் குளித்துடுது. ஏன்னா பள்ளிக்குள்ள ஏத்திகாப் இருக்கிறதுனால உடனே போய் குளிச்சு சுத்தம் பண்ணிடணும்.
உடனே போய் சுத்தம் பண்ணிக்கணும்.
ஆமா, அது அந்த காலத்திலேயே சஹாபாக்களுடைய காலத்திலேயே இந்த ஏத்திகாப் இப்படி ஒரு சூழல் ஏற்படுறதுனால இதை தடை பண்ணிட்டு என்னன்னு சஹாபாக்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு.
ம்.
இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஏத்திகாப் என்பது ஒரு இபாதத்து. ஏன்னா அல்லாஹ் தவாப் செய்கிறவர்களுக்கும் ருக்கு செய்கிறவர்களுக்கும் இத்திகாப் இருக்கிறவர்களுக்கும் நீங்க சுத்தப்படுத்தி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இபாதத்தோட அல்லாத சேர்த்து சொல்லியிருக்காங்க, அது ஒரு இபாதத்தை, அதை தடைபட முடியாது. இன்னொரு குளிப்பு ஏற்பட்டா போய் குளித்துக் கொள்ள வேண்டியதுதான்.
உடனே போய் குளிச்சுக்கணும்.
ஆமா.
சரி. அப்ப நம்ம சில பள்ளிகள்ல பாக்குறோம், இப்ப ஏத்திகாப்புங்கிறது ஒரு வணக்கம்னு சொன்னீங்க, இது ஒரு இபாதத்து, அதிகமான நன்மைகள் கிடைக்குதுன்னு சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
ஆனா பல பள்ளிகள்ல பார்த்தா ஏத்திகாப்பு இருப்பதற்குண்டான அறிகுறிகளே இல்லாத மாதிரிக்கே இருக்குது.
ஆ
அப்ப சில இடங்கள் என்ன செய்யறாங்க, ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ காசு கொடுத்து வேலைக்கு ஆள் அமர்த்த மாதிரி வச்சு செய்யறாங்களே, இது முறைதானா?
ஆ
இது மாதிரி செய்யலாமா? எப்படி, என்ன இது?
அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் ஏத்துக்காப்பாக நிறைவேறாது.
ம். அதாவது கூலிக்கு ஆள் வைக்க கூடாது.
கூழுக்கு ஆளி வைக்க கூடாது.
ம்.
நம்ம ஏத்துக்காப்ப நாம தான் இருக்கணும்.
ஓ, நம்மளுடைய ஏத்துக்காப்பு அவங்கவுங்க மனமும் வந்து அவர்களாகவே சென்று ஏத்திகாப்பு இருக்கணும். கூலிக்காக ஆள் வச்சு அந்த கட்டாய கடமை அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, வாஜிபு அப்படின்னு சொல்லி சொல்றோம், பர்லு கிஃபாயா அப்படின்னு சொல்றோம்.
ஏத்துக்காப்பு இருக்கு. ஆ ஆ ஆ
அதை நிறைவேற்றணும், ஊர்ல ஒருத்தராவது இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கூலி ஆள் வச்சு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது.
ஆ ஆ செய்யக்கூடாது.
Right, okay. இப்ப மஸ்ஜித் இல்லாத ஊர்களும் நம்ம பாக்குறோம், பல கிராமங்கள் இருக்குது.
ஆ ஆ
இப்ப பள்ளியாசல் பக்கத்துல இருக்கு, நான் இங்க போயிட்டு எத்தியாப்பு இருக்குன்னா உடனே இருந்துக்கலாம்.
ஆ
மஸ்ஜித் இல்லாத ஊர்கள் ஒரு 4 குடும்பம், 5 குடும்பம், 10 குடும்பம் மஸ்ஜித் இல்லாத ஏரியாக்கள்லாம் இருக்குது.
ஆ
அவங்க ஏத்திகாப்பு இருக்கணும்னு நினைச்சா எப்படி இருக்கிறது? பள்ளிக்கு தான் வந்து இருக்கணுமா இல்ல எப்படி?
அவங்க தொழுறதுக்குன்னு ஒரு இடத்த நியமனம் பண்ணியிருப்பாங்க.
ஆஹா.
அதாவது ரமலான் காலங்கள்ல மற்ற காலங்கள்ல நமக்கு தொழுறதுக்கு இடம் வேணும்னு ஏதாவது செட் பண்ணியிருந்தா அந்த இடத்துல போய் இருக்கலாம்.
ம். ம்.
அப்படி போய் இருந்துக்கலாம்.
சரி சரி. அப்ப ஏத்திகாப்பு ஒருத்தர் பள்ளியாசல இருக்கிறாரு, அவர் என்னென்ன காரியங்கள் வந்து செய்யக்கூடாது, கண்டிப்பாக இவைகளை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும்.
ஆ ஆமா.
அது மாதிரி ஏதாவது லிஸ்ட் இருக்கா?
ஆ அதுல முக்கியமா ரெண்டு காரியங்கள் செய்யக்கூடாது ஏத்துக்காப்பு இருக்கவர்கள்.
ம்.
ஏத்துக்காப்பு இருக்கிறது ஜும்மா பள்ளியில உள்பள்ளியில தான் ஏத்துக்காப்பு இருக்கணும்.
ம்.
அதோட அந்த ஏத்துக்காப்பு இருக்கிற அவங்க வந்து பள்ளியை விட்டு வெளியே போகக்கூடாது.
ம்.
வெளியே போனா ஏத்துக்காப்பு முறிஞ்சிடும்.
ம்.
என்ன அதோட இன்னொன்னு, அந்த ஸ்கலிதம் ஆகிற மாதிரி எந்த காரியங்களும் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு காரியத்தால இஃதிகாஃப் முடிஞ்சிடும்.
சரி, ஏத்திகாப்புல வந்து பார்த்தோம்னா இப்ப ஒரே வகை மட்டும் தான் இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏத்திகாப்புல மொத்தம் எத்தனை வகைகள் இருக்குது?
ஏத்துக்காவு
அது நோன்பு காலத்துல மட்டும்தான் அந்த ஏத்திகாப்பு செய்யணுமா, இல்ல மற்ற காலங்களும் செய்யலாமா?
ஏத்துக்காவு மொத்தம் 3 வகை இருக்குது. வாஜிபான ஏத்திகாஃபு, சுன்னத்து மக்கதாவான ஏத்திகாஃபு, நஃபிலான ஏத்திகாஃப்னு 3 வகை இருக்குது. வாஜிபான ஏத்திகாஃப் என்னன்னு சொன்னா, நம்ம ஏதோ ஒரு காரியம் நேர்ச்சி சொல்றோம், இந்த காரியம் நிறைவேறிட்டா அல்லாஹ்வுடைய இடத்துக்கு அல்லாஹ்க்கான ஏத்திகாஃப் நியத் பண்ணிட்டா அந்த காரியம் நிறைவேறும் போது அவங்க வந்து ஏத்திகாஃப் இருக்கிறது வாஜிபு. ஆனா அந்த வாஜிபான ஏத்திகாஃப் இருக்கும்போது நோம்பையும் நியத் பண்ணிக்கணும். ஏத்திகாஃபையும் செஞ்சுக்கிறேன், நோம்பையும் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நோம்பும் வாஜிபு.
ரைட் ரைட்.
ஏத்துக்கா வாஜிபான நோன்பு இருக்கிறவங்க வாஜிபான நோம்பையை நோற்றாகணும். வாஜிபான ஏத்துக்காப்பு இருக்கிறவங்க வாஜிபான நோம்பை நோற்கணும்.
நோன்பு நோற்றாகணும்.
ரெண்டாவது சுன்னத்து மக்கதா, ரமலான் பிந்தின 10 நாள் இருக்கிறது சுன்னத்து மக்கதா. இது பெரும்பாலும் எல்லாரும் அதை செஞ்சே ஆகணும்.
சரி சரி. அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப ஏத்திக்காக ஒருத்தர் பள்ளியில போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது? இந்த அதாவது இவ்வுலக நன்மைகள்னு ஒரு இது இருக்குது, மறுமைன்னு ஒண்ணு இருக்குது. இது ரெண்டும் தனித்தனியா எப்படி நம்ம பார்க்கறது? என்னென்ன கிடைக்கும்?
ஏத்துக்காவில் 3 வகை சொன்னிலே, இன்னொன்னு என்ன நஃபிலான ஏத்துக்காப். அந்த ஆயத்துக்கு நஃபிலான ஏத்துக்காப் என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம எப்பவும் அது இருக்கலாம், அதுக்கு நேரங்கள் எல்லாம் குறிப்பு கிடையாது. ரமலானுக்கு வந்து பிந்தின பத்துல இருக்கிறது சுன்னத்து மொக்கதா. நேர்ச்சை பண்ணிட்டா நேர்ச்சை நாளையில இருக்கிறது வாஜிபு, அஞ்சாவது நோன்பு இருக்கணும். ரம்லான்ல இருக்கிற நோம்புக்கு ரம்லான் அவ்வளவு போதுமானது. அது இல்லாம நஃபிலான நோன்பு என்பது சாதாரணமானது. இப்போ உதாரணமா பள்ளிக்கு தொழுவு போடுற அளவு இருக்கு, போகும்போது ஈத்திகாவுடைய நிறைவேற்று ஈத்திகாவை யாதல் மஸ்ஜித் நியத் பண்ணிட்டுன்னு வைங்க. இந்த நியத் பண்ணிட்டு நம்ம பள்ளியில தங்கிட்டு சுண்ண தொழுதுட்டு பரலெல்லாம் தொழுதுட்டு தங்கி இருக்கிற நேரம் வரை ஈத்திகாவுடைய நன்மைகள் எழுதப்படுது. இப்படி பிரத்யேகமா செய்யக்கூடிய இத்திகாப் தான் நஃபிலான இத்திகாப்னு சொல்றது. வச்சுக்கல.
அல்ஹம்துலில்லாஹ். அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இப்ப பள்ளியில வந்து ஒருத்தர் தங்கி இருக்கிறாரு, அவரு 4 பரம் 10 நாள் ரமலான்ல தங்கி இருக்காங்க. அப்ப சும்மாவே தான் இருக்கணுமா, இல்ல ஏதாவது அமல்கள் செய்யணுமா? அப்படி அமல்கள் செய்யணும்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான அமல்கள் அவர் செய்யணும்?
ஏத்துக்காப்புக்கு கிடைக்கக்கூடிய கூலிகள் வந்து மட்டிட முடியாதது. அதாவது ஏத்துக்காப்பு இருக்கக்கூடியவர் தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ரு செய்தல், அதிகமா மற்ற இடத்துல யாருக்கிட்டையும் பேசாம இருக்கிறது, இதுவெல்லாம் அவங்க பேண வேண்டிய விஷயங்கள். அது ஏத்துக்காப்புல இருந்து அவங்க அதை செய்கின்ற பொழுது அவங்களுடைய பெரும்பாலான பாவங்கள் அழிக்கப்படுது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்துடைய பாக்கியத்தை கொடுக்கிறான்.
அதுக்கு இது ஒரு வழிமுறை.
அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இன்னொரு இது கூட நான் பார்த்தேன், யார் ஒருத்தர் வந்து ஏத்திகாஃப் இருக்கிறாரோ அவர்களுக்கு வந்து 2 ஹஜ் உம்ரா செய்த நன்மைகள் கிடைக்குதுன்னு ஹதீஸ் ஒண்ணு சொன்னாங்க. அது மாதிரி இருக்குதா? ஹதீஸ் இருக்குதா? என்ன இருக்குதானா?
ஹதீஸ் இருக்குது, சஹியான ஹதீஸ் அது.
சயன ஹதீஸ் இருக்குது.
ஆமா ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
ஒரு சொல்.
அதாவது இப்ப பள்ளியில வந்து ஏத்திகாஃப் இருக்கிற சமயங்கள்ல இப்ப ஸ்மார்ட் போன் இது மாதிரிலாம் நிறைய வந்துருச்சு. அப்ப அதை கையிலேயே வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே நேரங்களை வந்து பாஸ் பண்றாங்க.
எது?
Phone, mobile Phone, அதை வந்து நம்ம பார்க்கலாமா என்ன ஏது, இல்லை அதனுடைய தேவைகளை குறைக்கணுமா, எப்படி போனை வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா?
phone. அதாவது போன் மட்டுமல்ல, உலக சிந்தனையை, அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனையை விட்டோம், இபாதத்துடைய சிந்தனையை விட்டோம், எதெல்லாம் நம்ம மனசு மறக்கடிக்க செய்தோ அந்த காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது.
ம் ம்
அது போனா இருக்கட்டும், மற்ற உலக காரியங்களா இருக்கட்டும், உலக பேச்சுக்களா இருக்கட்டும், கலந்துரையாடல் யாருக்கு இருந்தாலும் கூட அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனை விட்டு மாற்றக்கூடிய, இபாதத்துடைய கவனத்தை விட்டு திருப்பக்கூடிய எந்த செயலும் செய்யக்கூடாது.
ம் ம் சரி. அடுத்ததாக வந்து இப்ப பள்ளியில ஒருத்தர் 10 நாள் இருக்கிறாரு. அவர் ஏதாவது வெளியில போலாமா, சில விஷயங்களை செய்யலாமா, இல்ல என்ன விஷயங்களை அவர் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வெளியே போற சம்பந்தமா என்ன விஷயங்கள் இருக்கு?
இஃதிகாஃப் இருக்கக்கூடியவர் வந்து ஜனாசா வீட்டுக்கு போகக்கூடாது.
ம் ம்
ஜனாசா வீட்டுக்கு போகக்கூடாது.
ம் ம்
அதே நேரத்துல ஜனாசா தொழுகை நடந்தா அதுல கலந்து கொள்ளலாம்.
ம் பள்ளியாசல்லையே நடந்துச்சுன்னா?
ஆமா ஆமா, வெளியில போகாம அங்க உள்ள நடந்தா அதுல கலந்து கொள்ளலாம்.
சரி சரி சரி.
அது இல்லாம ஜனாசா வீட்டுக்கு போகக்கூடாது. மற்றபடி உறவினர்கள் வீட்டுகளுக்கு அதிகமா போய்கிட்டு பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு அதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
அதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும்.
அதாவது இப்படி எடுத்துக்கலாம், அவசிய தேவை இருந்தா மட்டும்தான் போகணும், போயிட்டு சீக்கிரமா வந்துடணுங்கிற மாதிரி. நான் ஜனாசாக்கு வெளியே போறேன்னு போயிட்டு சுத்திட்டு வர்றது, நோயாளியை விசாரிக்க போறேங்கிற பேர்ல அப்படி போயிட்டு வர்றது, இது மாதிரிலாம் இல்லாம சுருக்கமா செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதே நேரத்துல நோயாளின்னு சொன்னா நம்ம பெத்த தகப்பன் இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நோயாளின்னு சொன்னா போயிட்டு பார்த்துட்டு உடனே வந்துடணும்.
நம்ம ம் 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 ரைட் ரைட்.
மற்றவங்களுக்கு போறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை. சரி, ஏத்திகாப்பு இருப்பதின் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்ன நன்மைகள், என்ன மாற்றங்கள் கிடைக்குது? பள்ளியில 10 நாள் இருந்துட்டு வராரு, அவர்கிட்ட என்ன மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது, என்ன மாற்றங்கள் இருக்கணும்?
அல்லாஹ் அக்பர்.
ம்
இஃதிகாஃப் வந்து உள்ளத்தை முதல்ல தூய்மைப்படுத்துது.
ம் ம்
நோன்பு கூட அதான், நோன்பும் உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடியதுதான்.
ம்
அது இல்லாம மனிதன் செய்யக்கூடிய இபாதத்துகளை தூய்மைப்படுத்தி தான் நோன்பு.
ம்
அது மட்டுமல்ல, நோன்பு ஒரு வகையில பல வகை இருக்குது.
ம்
உதாரணத்துக்கு நோன்பை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, லிக்குல்லி ஷையின் ஜகாத்துன் வலி
ம் ம்
ஒரு ஆயத்து, ஒரு ஹதீஸ் வருது, லிகுல்லி ஷைஇன் ஜக்காத்துன் ஜக்காத்துல் ஜஸதி அஸ்ஸௌமுன்னு சொல்லுது ஒரு ஹதீஸ் வருது. இது மிஷ்காத் ஷரீஃப்லயும் குறிப்பிடப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றான்னா, எல்லா பொருளுக்கும் ஜக்காத் இருக்குது. சம்பாத்திய பொருளுக்கு, பவுனு, காசு, தங்கம், இது மாதிரி எல்லாத்துக்கும் ஜக்காத் இருக்குது. அது மாதிரி நோன்பு, உடலுக்கு ஜக்காத் வந்து நோன்புன்னு சொன்னாங்க. இப்ப ஜக்காத் எது கடமையாக்கப்பட்டது? அவனுடைய பொருள்ல இருக்கக்கூடிய அசுத்தத்தை நீக்கிறதுக்கும் அந்த ஜக்காத்து கடமை நிறைவேற்றுறதுக்கும் அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டுப்பட்டு தான் கடமையாக்கப்பட்டது. அதை செய்யறாங்க. அது போல நோன்புக்கு உரிய ஜக்காத் வந்து உடலுக்குரிய ஜக்காத்து நோன்பு வைக்கிறதா. நோன்பு வைக்கிறதுல என்ன ஆயிடுது? உள்ள சுத்தமாகுது. அவன் செய்யக்கூடிய செயல்கள் சுத்தமாகுது. அதனுடைய உடலே சுத்தமாகுது. உறுப்புகள் அனைத்தும் பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுது.
சரி, சரி. ரைட். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த உரையாடலுடைய இறுதி பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்ப இஃதிகாஃபை பத்தி சுருக்கமா ஏதாவது நீங்க இறுதியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க, இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க.
இஃதிகாஃப்.
பேசுங்க, பேசுங்க.
இஃதிகாஃப்ங்கிறது அது ஒரு ஈடு இணையற்ற அமல். நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தான் மதினாவில வாழ்ந்த காலம் பூரா, ஹிஜ்ரத்துக்கு பிறகு மதினாவில் வாழ்ந்த காலம் பூரா அந்த ஒரு மாசம் ரம்ஜான்ல இஃதிகாஃப் இருந்திருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க.
அது இல்லாம ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதுல இருந்து இஃதிகாஃப் அவர்கள் தொடர்ந்து இருந்திருக்கிறாங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்து முஅக்கதாவாக்கி இருக்கிறாங்க, முக்கியமான சுன்னத்தாக்கி இருக்கிறாங்க.
சரி, சரி.
அந்த சுன்னத்தை நிறைவேற்ற நன்மைகள் கிடைக்குது.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, அது இல்லாம நம்ம இஃதிகாஃப் இருக்கிற காலமெல்லாம் நம்முடைய பாவங்கள் பட்டோலையில அழிக்கப்படுது. அதுவும் இல்லாம நம்ம பட்டோலையில இந்த இஃதிகாஃப் இருக்கிற பாவங்கள் எழுதப்படுறது இல்லை. அது ஒரு இஃதிகாஃப் இருக்க காலமெல்லாம் நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. இஃதிகாஃபில் இருந்துகிட்டு ஒரு மனிதர் அல்லா இடத்துல துவா கேட்டா அந்த துவாவுக்கு அவர்களுக்கு திரை கிடையாது.
திரை கிடையாது.
காரணம், நான் இந்த இபாதத் இஃதிகாஃப் எதுக்கு கடமையா இருக்குன்னு சொன்னா, அல்லாஹ் விரும்புறான், என் அடியான் இன்னத்துக்கு என்னுடைய இடத்துக்கு வரணும், என் இடத்துல நேரையா என்ன நேரே பாக்குற மாதிரி இபாதத் செய்யணும், நான் அது விரும்புறேன். அதனால என்னுடைய கண்ட்ரோல்ல, கட்டுப்பாடுல, என்னுடைய பார்வையில அவர் இருக்கிறாருன்னு அல்லாவே சொல்றான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப அல்லாஹ் நேரடியா அவனுக்கு முன்னாடி நம்ம செய்யற அந்த இபாதத்து எவ்வளவு பெரிய புனிதமானது.
அல்ஹம்துலில்லாஹ்.
எந்த முக்கியத்துவம் இந்த எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படல. அதுவும் இல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த வணக்கம் இருக்கிறதே அது வந்து அல்லாஹ்வுக்குரியது. அது அல்லாஹ்வுக்கு ஒரு இது, அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹின்னு சொல்ற, நோன்பு எனக்குரியது, நான் கூலி கொடுக்கிறேன்னு சொன்னா, அத்த பெரிய அல்லாஹ் கூலிக்கு கொடுக்க கூடிய கூலியை கொடுக்கக்கூடிய நோன்பு நோக்கிற நீ அதோட இஃதிகாஃப் இருக்கின்ற பொழுது அது எவ்வளவு பெரிய மருத்துவம் ரெண்டு பெருது.
அதாவது அளப்பரிய நன்மைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு.
கிடைக்குது. இது எல்லாரும் அவசியம் பேணியாகணும்.
எல்லாரும் அவசியம் பேணுறது நல்லது.
நல்லது, அது அவங்களுக்கு நல்லது.
கூலிக்கு ஆள் அமர்த்தாமல் அனைவரும் போகணும். நான் கூட இப்ப நேத்து ஒரு நியூஸ் ஒண்ணு படிச்சேன். லண்டன், அதாவது யூகேல லண்டன் சிட்டியில உள்ள ஒரு பள்ளியில இஃதிகாஃப் இருப்பதற்கு மக்கள் ஏராளமான பேர் வர்றாங்க. அப்ப அவங்க என்ன செய்றாங்க, எல்லாத்து பேரையும் எழுதி போட்டு 50 பேருக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லி சீட்டு எடுத்து யார் 50 பேர் வாங்களோ அவங்களுக்கு மட்டும் சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த மேலை நாட்டு கலாச்சாரங்களே மாறிக்கொண்டு இருக்கிற சமயத்துல நாமளும் இது போன்று இங்கேயே நம்ம வந்து பள்ளிகளை வந்து நிரப்பி அந்த ஏத்திகாப்புங்கிற அமலை வந்து செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க வந்து ஒரு என்னுடைய அழைப்பை ஏற்று இஃதிகாஃப் என்கின்ற விஷயத்தை மிக ஆழமாக அறிவுபூர்வமாக மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதோட இன்னொன்னு என்னன்னு சொன்னா, ஒரு நல்ல ஏற்பாடு, ஒரு நல்ல முயற்சி, மக்களுக்கு இதனுடைய நன்மைகள் விளங்கட்டும்னு சொல்லி நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க. அதனால நாம உங்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா துஆ செய்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் கூலி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
நம்மளால முடிஞ்ச அமலை செய்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் எல்லாருடைய அமலை கபூல் செய்யணும்.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த அமல்களின் மூலமாக இம்மை மறுமையுடைய நம்ம எல்லாத்தையும் எல்லாம் வெற்றியாக்கி வைக்கிற துஆ செஞ்சு முடிக்கிறோம்.
ஆமீன் ஆமீன். இன்ஷா ஆமீன் ஆமீன்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.